படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ கால் வயிற்று கஞ்சியிலார் இதன் காரணம் என்னதென்று அறிவுமில்லார் என்றான் அன்றே பாரதி காலுக்கு செருப்பமில்லை கால் வயிற்று இல்லை பாழுக்கு உழைத்தோமடா தோழா பசையற்று போனோமடா என்பார் தோழர் ஜீவா இளமையில் கல் என்று சொல்லுகிறது ஆத்திச்சூடி என்னும் எழுத்தும் கண்ணனத்தகும் கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி என்கிறது கொன்றை வேந்தர் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்கிறார் அவ்வையார் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறது நறுந்தொகை பிச்சை எடுத்தாவது படிடான்னு சொல்றான் அதோடு விட்டார்களா வெள்ளத்தால் போகாது வெந்தனலால் வேகாது வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது விவேக சிந்தாமணி அரும்பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் மீதலினும் பெரும்பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது மன்னரும் மாசரக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன் மன்னர்க்கு தன் தேசமெல்லால் சிறப்பில்லை கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு இருந்தா தன் தேசத்தில் மட்டும்தான்டா சிறப்பு இருந்தா சென்ற இடத்திலெல்லாம் சிறப்பு அதுக்காக படிடா அப்படின்னு சொன்னான் புறநானூற்றிலே உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்றான் பிறப்போர உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும்னா எங்கேயாவது நம்ம கேட்டிருக்கிறோமா பெற்ற தாய் கூட நன்றாக படிக்கின்ற பிள்ளையிடம்தான் பாசத்தை அதிகமாக காட்டுவாள் அதற்காக படிடான் வேற்றுமை தெரிந்த நற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் அவன்கட்படுமேன்னா எந்த குலத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி அவன் படித்தான் என்றால் அவனுக்கு கீழே தாண்டா மற்றவரலான்ட்டான் அதுக்காக படிடான்ண்ணா அதற்கு பின்னால் வந்த பாரதிதாசனோ எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடுங்க படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடுங்க அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறிகானாது நின்றபடி விழும்னா படிக்கலைன்னா எவ்வளோ கேவலம்னு பாருங்கள் கல்லாதும் கேளாதும் கற்றோர் அவை நடுவே சொல்லாடுவாரை அஞ்சற்பாற்று என்கிறது நன்னறி மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் மதிவாக பாவித்து தானும் தன் பொல்லாச்சிறகை விரித்தாடினால் போல் கல்லாதான் கற்ற கவின் இன்னும் ஒருபடி மேலே போய் வள்ளுவன் சொன்னான் கல்லாதார் சொற்காமுறுதல் முளை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றின் மார்பகங்கள் இல்லாத பெண் உடலின்பத்தை இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஆசைப்படுவதைப் போல படிக்காதவன் படித்தவர்கள் சொற்களைப் போல பேச வேண்டும் என்று நினைப்பது என்று கூறி சென்று விட்டான் சிறுவயதிலே கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி நாம் படிக்கவில்லை என்றால் காலம் முழுவதும் உடல் உழைப்பை மட்டுமே நம்பி மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து போவதை தவிர வேறு வழியில்லை மாணவர்களே அதற்காகவாவது படிக்க வேண்டும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள் பணக்காரர்களின் மாளிகையிலே பிறக்கின்ற குழந்தைகளின் கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன ஆனால் ஏழைகளினுடைய குடிசையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன பணக்கார வீட்டிலே பிள்ளைகள் வளர்ந்து பிறக்கிறார்கள் ஏழைகளினுடைய குடிசையிலே பிள்ளைகள் பிறந்து வளர்கிறார்கள் வளர்ந்து பிறப்பது வாறு சுரிமை பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை என்பதை மாணவ சமுதாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் அதற்காக கல்வி வேண்டும் மாணவர்களே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் என்னையும் மாவட்ட தலைவரையும் இங்கு அழைத்திருக்கின்றீர்களே சற்று சிந்தித்து பாருங்கள் இந்த மாவட்ட ஆட்சித் தலைவரும் இந்த மாவட்ட கண்காணிப்பாளரும் நாங்கள் படித்த கல்வியை வைத்து தானே இந்த மாவட்டத்தை ஆட்சி செய்கின்றோம் பணக்கார பிள்ளைகள் மகாலட்சுமியால் பிறரை போது ஏழை பிள்ளைகள் சரஸ்வதியால் கல்வியால் மட்டுமே பிறரை ஆள முடியும்